உலக பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு ஆபத்தை ஏற்படுத்தி வரும் பல விடயங்களை ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் சுட்டிக்காட்டியுள்ளது. நிலவும் உலகளாவிய வர்த்தக போர் மற்றும் தீர்வை வரி தொடர்பான நிச்சயமற்ற தன்மை உலகளாவிய வர்த்தகம், முதலீடு மற்றும் விநியோக கட்டமைப்பில் கடுமையான இடையூறுகளை ஏற்படுத்துவதாக அந்த நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிச்சயமற்ற தன்மை அமெரிக்க பெடரல் ரிசர்வின் வட்டி விகித முடிவுகளை கணிப்பதை கடினமாக்குவதுடன் நிதிச்சந்தை ஏற்ற இறக்கத்தின் அபாயத்தை அதிகரிப்பதாகவும் ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எழுபத்தொன்பது தசம் ஐந்து அமெரிக்க டாலராக இருந்த பிரெண்ட் சந்தையில் ஒரு பீப்பாய் மசுகு எண்ணெயின் விலை அறுபத்தைந்து அமெரிக்க டாலராக குறையும் என அவர்கள் கணித்துள்ளனர். இது முக்கிய எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் பொருளாதாரங்களில் அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்பதுடன் அமெரிக்கா சர்வதேச உதவிகளை குறைப்பதன் மூலம் அபிவிருத்தி அடைந்து வரும் சந்தைகள் பாதிக்கப்படும் என்றும் ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் தெரிவித்துள்ளது. இருப்பினும் அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளும் ஓரளவு ஆறுதலை காட்டியுள்ளன. அதாவது டாலரின் மதிப்பு குறைப்பு டாலர் மதிப்புள்ள கடனின் சுமையை குறைப்பதுடன் மத்திய வங்கிகளுக்கு வட்டி விகிதங்களை குறைக்க அதிக சந்தர்ப்பம் அளிக்கின்றது. இதேவேளை உலக வங்கியின் புதிய உலகளாவிய பொருளாதார வாய்ப்புகள் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் உலகளாவிய பொருளாதார அபிவிருத்தி இரண்டு தசம் மூன்று வீதம் வரை குறைவடையும் என உலக வங்கி எதிர்வு கூறியுள்ளது.